நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி உபியின் ரேபரேலி மற்றும் கேரளாவின் வயநாடு ஆகிய தொகுதிகளில் போட்டியிட்டார். அதில் தான் போட்டியிட்ட இரண்டு தொகுதிகளிலும் ராகுல் காந்தி வெற்றி பெற்றார். அதையடுத்து இரண்டு தொகுதிகளில் எந்த தொகுதியை ராஜினாமா செய்துவிட்டு எந்த தொகுதியில் எம்பியாக ராகுல் தொடர்வார் என்ற பலத்த எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. இதற்கிடையில் கடந்த வாரம் கேரளாவுக்கு வருகை தந்த ராகுல் காந்தி வயநாடு மக்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். அப்போதே கேரள காங்கிரசின் மூத்த தலைவர்கள் ராகுல் காந்தி வயநாடு தொகுதியை விட்டு செல்வது வருத்தமான விஷயம்தான். ஆனால் வயநாடு மக்களுக்கு ராகுல் காந்தியும் காங்கிரசாரும் எப்போதும் இருப்பார்கள் என கூறினர். இந்த நிலையில் தீவிர ஆலோசனைக்கு பின்னர் ராகுல் காந்தி வயநாடு எம்பி பதவியை தற்போது ராஜினாமா செய்ய இருப்பதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்திருக்கிறார். மேலும் ராகுல் ராஜினாமா செய்ய இருப்பதால் காலியாக இருக்கும் வயநாடு தொகுதியில் ராகுலின் சகோதரியும் காங்கிரஸ் பொதுச் செயலாளருமான பிரியங்கா போட்டியிட இருப்பதாகவும் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி வயநாடு, ரேபரேலி ஆகிய இரண்டு தொகுதிகளும் எனக்கு மிகவும் நெருக்கமானவை. வயநாடு மக்களுக்காக நானும் என்னுடைய சகோதரி பிரியங்காவும் எப்போதும் குரல் கொடுப்போம். வயநாட்டுக்கு அடிக்கடி செல்வேன் என தெரிவித்திருக்கிறார். பிரியங்கா காந்தியின் தேர்தல் அரசியல் பிரவேசம் இது. அதனாலேயே வயநாடு மீண்டும் ஒரு நட்சத்திர தொகுதியாக கவனம் பெறுகிறது. பிரியங்கா காந்தி தேர்தல் களம் காணலாம் என்ற பேச்சுக்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் தொட்டே உலா வந்த நிலையில் இப்போதுதான் அது சாத்தியப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ரெண்டு வயதில் தேர்தல் களம் காணும் பிரியங்கா காந்தி ஒருவேளை தொகுதியை கைப்பற்றினால் நாடாளுமன்றத்தில் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி என மூவரின் இருப்பும் தாக்கத்தை ஏற்படுத்தும். செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய ராகுல் காந்தி, வயநாடு மக்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலின் போது எனது கடினமான நேரத்தில் எனக்கு சக்தியளித்தனர் என்று நினைவு கூர்ந்தார். வயநாட்டுடன் தனக்கு உணர்வுபூர்வமான தொடர்பு இருக்கிறது என்றும் கூறினார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஓபியின் அமேதியில் ராகுல் காந்தி பாஜக வேட்பாளர் ஸ்மிருதி இரானியிடம் ராகுல் மோசமாக தோற்றார். ஆனால் கேரளாவின் வயநாட்டில் வெற்றி பெற்றார். இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளரை நான்கு லட்சத்து முப்பத்தி ஒன்றாயிரத்து எழுநூத்தி எழுபது வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார் ராகுல். இந்த முறை வயநாட்டில் ராகுல் வெற்றி வாய்ப்பு விமர்சனங்களுக்கு உள்ளான நிலையில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட ஆனி ராஜாவை மூன்று லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து நானூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி தொகுதியை தக்க வைத்துக் கொண்டார். கடந்த முறையை விட இந்த வித்தியாசம் குறைவுதான் என்றாலும் காங்கிரஸை தழுவிக்கொள்ள வயநாடு தயாராக தான் இருக்கிறது என்பதையே காட்டுகிறது. வயநாடு இந்த வகையில் காங்கிரசின் கோட்டையாகவே கருதப்படுவதால் பிரியங்கா இங்கு எளிதாக வென்று விடுவார் என்றே சொல்லப்படுகிறது. குடும்ப தொகுதி என்பதால் ராகுல் காந்தி ரேபரேலி தொகுதியில் எம்பியாக தொடர முடிவு செய்துள்ளதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. வயநாட்டில் பிரியங்காவை களம் இறக்குவது மூலம் வடக்கு தெற்கு என இரண்டு பகுதியிலும் காந்தி குடும்பம் தனது இருப்பை வலுப்படுத்த முயற்சி செய்கிறது என கூறுகின்றனர் அரசியல் வல்லுநர்கள். தெற்கில் தன்னை வலுப்படுத்திக் கொள்ள கேரளாவை முக்கியமான மையமாக காங்கிரஸ் கருதுவதும் பிரியங்காவை அங்கே களமிறக்க காரணம் என்று கூறப்படுகிறது.
மேலும் ராகுல் காந்தி வயநாட்டை விடுத்து ரேபரேலியை தக்க வைத்துக் கொண்டிருப்பது காங்கிரஸ் கேரளாவை கைவிடுகிறது என்று பார்ப்பதை விடுத்து வயநாட்டை ஸ்வீகரித்துக் கொள்ள பிரியங்காவை களமிறக்கிறது என்றே பார்க்க வேண்டும் என்று கூறுகின்றனர். வயநாடு காந்தி குடும்பத்துக்கு மிகவும் முக்கியமானது. காந்தி குடும்பத்துக்கு தமிழகத்தில் நேரடி பிரதிநிதி இல்லை. கர்நாடகாவில் அது நம்பகத்தன்மை மிகுந்த டி கே சிவகுமார் இருக்கிறார். அதனால் வயநாட்டில் பிரியங்கா காந்தியை களமிறக்குவது இப்போது அரசியல் ரீதியாக சிறந்த உத்தி. காரணம், கேரளாவில் பாஜக தடம் பதித்துள்ளது. சுரேஷ் கோபி எம்பியாக உள்ளார். இந்த சூழலில் காந்தி குடும்பத்தின் நேரடி சுவடு கேரளாவில் இருப்பது கேரளாவுக்கு மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தெற்குக்கும் அவசியமாகிறது. அது மட்டுமல்லாது காந்தி குடும்பம் தெற்கை புறக்கணிக்கிறது என்ற புகார்களுக்கு பிரியங்கா காந்தியை களமிறக்குவது முற்றுப்புள்ளி வைக்கும். முதன் முதலாக கடந்த ஜனவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று உத்தரப்பிரதேசத்தின் கிழக்கு பகுதிக்கு காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். அதுவே பிரியங்கா காந்தி வத்ராவின் தீவிர அரசியல் பிரவேசமாக அமைந்தது. அவருக்கு இருந்த வரவேற்பின் காரணமாக செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபதில் ஓபியின் காங்கிரஸ் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். உளவியலில் இளங்கலையும் பௌத்த ஆய்வுகளில் முதுகலையும் படித்த பிரியங்கா காந்தி தேர்தல் பிரச்சாரங்களில் வீறு கொண்டு முழங்கினார். அவருடைய வீச்சு ஓபியில் உணரப்பட்டாலும் கூட அது வாக்குகளாக மாறவில்லை. ஓபி சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரசுக்கு பெரிய ஆதரவு கிட்டவில்லை. ஆனாலும் மனம் தளராத பிரியங்கா காந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் அறிவிக்கப்பட்டது முதலே சுழன்றடித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். நல்ல பேச்சாளர், கூட்டத்தை ஈர்க்க வல்லவர் போன்ற அடையாளங்களை இந்த குறுகிய காலத்தில் பிரியங்கா சம்பாதித்துள்ளார். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் தேர்தல் தோல்விகளுக்கு பின் காங்கிரசுக்கு தன்னை தக்க வைத்துக் கொள்வதே சிக்கல் என்ற சூழல் உருவானது. இந்நிலையில் வயநாட்டில் பிரியங்காவை காங்கிரஸ் களமிறக்குவது பாஜகவுக்கு ஒரு நேரடி சவால் போல் இருக்கும். காங்கிரஸ் இதுவரை தற்காப்பு அரசியலை செய்து வந்த நிலையில் இனி எதிர்ப்பு அரசியலை கையில் எடுக்க இது உறுதுணையாக இருக்கும் என்றும் அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். வயநாடும் காங்கிரசின் தெற்கு வியூகமும் எப்படி பலன் கொடுக்கிறது என்பது இனி அடுத்தடுத்து வரும் தேர்தல் நகர்வுகளில் தெரியவரும் என்று அரசியல் பார்வையாளர்கள் கூறுகிறார்கள். வயநாட்டில் போட்டியிடுவது பதற்றத்தை தருகிறதா என்ற கேள்விக்கு பிரியங்கா காந்தி நிச்சயமாக எந்த படபடப்பும் இல்லை. வயநாட்டு மக்கள் ராகுல் காந்தி இல்லையே என்று சோர்ந்து விடாமல் பார்த்துக் கொள்வேன் என்று உற்சாக பதிலை அளித்துள்ளார்.